Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
2-3 நாட்களாக திருச்சி சிவா காமராஜர் குறித்து பேசிய விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா மாறி இருக்கு. திருச்சி சிவா பேசினது உண்மைதானா? இந்த விஷயங்கள் சம்பந்தமா கலைஞர் தரப்புலேருந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? காமராஜரோட உதவியாளராக இருந்த வைரவன் காமராஜரோடு கால் நூற்றாண்டுங்கிற நூல்ல இது சம்பந்தமா ஏதாவது எழுதியிருக்காரா? காமராஜருக்கு ஏசி வசதியை கலைஞர் செஞ்சு கொடுத்தாரா இல்லையா? இப்போ நம்ம கையில கிடைச்சிருக்க இது குறித்த ஆதாரங்கள் இதுக்கு விடை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கலாம். வணக்கம், இது மின்னம்பலம், நான் வெங்கட் பிரியன்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
ஜூலை 15ஆம் தேதி சென்னை பெரம்பூர்ல நடந்த திமுக பொதுக்கூட்டத்துல திமுக எம்பி திருச்சி சிவா பங்கேற்றாரு. அன்றைய தினம் மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜரோட பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அது தொடர்பாகவும் பேசினாரு சிவா. அந்த பேச்சுக்கள் தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. திருச்சி சிவா காமராஜர் மற்றும் கலைஞர் குறித்து பேசினதுல மின் பற்றாக்குறை குறித்து தமிழகம் முழுக்க காமராஜர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. காமராஜர் கழகத்தை தாக்கி பேச வெளியூர் போய் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு வந்த அந்த நேரத்துல கூட காமராஜருக்கு ஏசி இல்லை அப்படின்னா உடம்புல அலர்ஜி வந்துடும், அதற்காக அவர் தங்குற அனைத்து பயணியர் விடுதிகளையும் குளிர்சாதன வசதி அமைக்க உத்தரவிட்டார் கலைஞர் அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னை எதிர்த்து பேசினாலும் அவரோட உடல்நிலை கருதி நான் உத்தரவிட்டேன் அப்படின்னு கலைஞர் சொன்னதா பேசியிருந்தார். அதே மாதிரி எமர்ஜென்சி காலத்துல அவரை கைது செய்ய துடிச்சாங்க, தமிழகத்துல அது முடியல. அந்த சமயத்துல திருப்பதிக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போறாரு. அப்போ முதல்வர் அலுவலகத்திலிருந்து தயவு செஞ்சு நீங்க திருப்பதி போக வேணாம் அப்படிங்கிற ஒரு தகவல் போகுது. இதுக்கு நான் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ்காரன், என்ன வேணாம்னு சொல்ல இவர் யாரு அப்படின்னு காமராஜர் சொல்ல, அதுக்கு பதிலளித்த கலைஞர், நான் திமுக தலைவர் இல்ல, தமிழகத்தோட முதல்வர், இது என்னோட உத்தரவு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காமராஜர், நான் நாற்காலியே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன், எனக்கு உத்தரவு போடுறதுக்கு இவர் யாரு, இவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு கேட்டாரு. உடனே ராஜாராம் நாயுடுவை கூப்பிட்ட கலைஞர், அவரை புரிஞ்சிக்க சொல்லுங்க, அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்கு நான் பெரிய ஆளெல்லாம் இல்லை, ஆனா அவரை கைது செய்யறதுக்கு மத்திய அரசு துடிச்சிட்டு இருக்கு, தமிழகத்துல இருக்கிற வரைக்கும் நான் பாதுகாத்துருவேன், அதை தாண்டி ஆந்திராவோட திருப்பதிக்கு போனா என்னால அவரை காப்பாற்ற முடியாது, ஸோ அதனால தயவு செஞ்சு போக வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொன்னார். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட காமராஜர் இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்கு அப்படின்னு சொல்லி கருணாநிதியோட கையை பிடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதா சொல்றாரு திருச்சி சிவா. இந்த ரெண்டு விஷயங்களுக்கு பல அரசியல் தலைவர்கள் தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. காமராஜர் மேல நெடுங்காலமா கலைஞர் வகையரா கொண்டிருந்த அந்த வன்மத்தை இப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்கி அதன் மூலமா காமராஜரோட புகழை மழுங்கடிக்க துடிக்கிற அந்த அற்ப அரசியல் செய்து திமுக அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். தன்னோட ஒப்பற்ற தலைவர்கள்ல ஒருத்தரான காமராஜர் மேல காங்கிரஸ் கட்சியே தீரா காழ்ப்புணர்ச்சியில தான் இருக்குது. அதனாலதான் காமராஜரை திமுக கொச்சப்படுத்துறப்பெல்லாம் பேருக்கு கூட கண்டனம் தெரிவிக்காம ரசிச்சபடி கூட்டணியில தொடருது அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் nainar nagendran தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். தமிழக முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாமக தலைவர் அன்புமணி, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி மற்றும் காமராஜர் குறித்த பேச்சை திமுக எம்பி திருச்சி சிவா திரும்ப பெற்று தார்மீகமான மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் வலியுறுத்தினார். அதே மாதிரி காமராஜர் குறித்து பேச சிவாவுக்கு தகுதி இல்லை, அவர் ஆதாரம் இல்லாம பேசுறதை விவாதமாக்க வேணாம் அப்படின்னு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தார். அரசியல்ல மறைந்த ஒருத்தர் பத்தி என்ன வேணாலும் சொல்லி கைத்தட்டு வாங்குறாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது கூட தெரியாம கட்சிக்காரர்களும் அதை ரசிக்கிறாங்கன்னு சொல்லி ஆதாரம் இல்லாம தான் திருச்சி சிவா பேசினதா பல்வேறு கண்டனங்கள் எழுந்திருக்க நிலையில திருச்சி சிவா ஆதாரம் இல்லாம பேசல, ஆதாரத்தோட தான் பேசினார் அப்படிங்கிறதுக்கு 3 ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அதுல முதல் ஆதாரம் 7/2/1986 கலைஞர் ஒரு திருமண நிகழ்வுல பேசியிருக்காரு. அந்த வீடியோவில் திருச்சி சிவா என்ன சொல்லியிருந்தாரோ அதே தான் கலைஞரும் பேசியிருக்காரு. ரெண்டாவது ஆதாரம் 15 ஜூலை 2013 கலைஞர் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவிலையும் இதே வார்த்தைகளை தான் கலைஞர் பதிவிட்டிருக்காரு. மூணாவது, காமராஜரோட உதவியாளராக இருந்த வைரவன் காமராஜரோடு கால் நூற்றாண்டு அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காரு. அதுலையும் காமராஜர் இருந்த அறை ஏசி வசதி கொண்டதுதான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல முதல் ஆதாரமா இப்ப நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் 7/2/1986 கலைஞர் ஒரு திருமண நிகழ்வுல பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோவில் கலைஞர் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்ப்போம்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில், அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள், காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை. எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என்னிடத்தில் எடுத்துச் சொன்னார். காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச, ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கு குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்கள் உணர்வார்கள்.
கலைஞர் இந்த வீடியோவில் என்ன பேசியிருக்கிறாரோ அதையே தான் அப்படியே திருச்சி சிவாவும் அந்த மேடையில் பேசியிருந்தார். இந்த தகவலை கலைஞர் திருச்சி சிவா கிட்ட கலைஞரே சொன்னாரா, இல்ல இந்த வீடியோவை பார்த்து கலைஞர் தன்ட்ட இப்படி சொன்னதா சொன்னாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது உண்மை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது ஆதாரம், 15 ஜூலை 2013 அப்ப கலைஞர் ஃபேஸ்புக்ல ஒரு பதிவிடுறாரு. அந்த பதிவிலையும் இதே மாதிரியான வார்த்தைகளை தான் கலைஞர் பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவுல திமுக கழக அரசு பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா கடுமையான சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாரு காமராஜர். அப்போ அவரோட அந்தரங்க செயலாளர்கள் பெருந்தலைவர் அவர்கள் ஏசி இல்லாம உறங்க முடியாது, அப்படிப்பட்ட உடல்நிலை இப்போ அவருக்கு வந்திருக்கு, அதனால அரசு விடுதிகள்ல ஏசி ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியா அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அவங்க சொல்கின்ற எல்லா விருந்தினர் மாளிகைகள்லையும் ஏசி வசதி செஞ்சு கொடுங்க, அவர் அதிகாரத்துல இல்லை அப்படின்னு பார்க்காதீங்க, நாமெல்லாம் அதிகாரத்துல வர்றதுக்கு அவர் வழிவிட்டவர், வழிகாட்டினவர், அதனால இதுல யாரும் சுணங்காதீங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பித்தேன்னு சொல்லி கலைஞர் அந்த பதிவுல சொல்லியிருக்கார். ஆம்பூர்ல நடந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த ஊர் காங்கிரஸ் கட்சி தோழர்கள் பெருந்தலைவரை பார்த்து கூப்பிட்ட நேரத்துல உடனே காமராஜர் கோவத்தோட, சுமாரியா கருணாநிதியை திட்டதானே கூப்பிடுற, அவரு தான் ஊர் ஊருக்கு ஏசி வச்சு கொடுத்துருக்கிறாரு, ஏசி அனுபவிச்சுட்டு போய் அவரை திட்ட சொல்றிய, சரி வாயா வாயா அப்படின்னு காமராஜர் சொன்னதா கலைஞர் அதுல பதிவிட்டிருக்காரு. மூணாவது ஆதாரமா, சரி கலைஞர் காமராஜருக்கு ஏசி வசதியை செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொன்னது மாதிரியே கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஏசி வசதியை காமராஜர் பயன்படுத்திக்கிட்டாரா அப்படிங்கிறதையும் அலசி பார்த்ததுல காமராஜருக்கு உதவியாளராக இருந்த வைரவன் எழுதின காமராஜருடன் கால் நூற்றாண்டு நூல்ல வேறு ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. அதுல இதுக்கான பதில் கூடவே எழுதப்பட்டிருக்கு. காமராஜரோடு கால் நூற்றாண்டு நூல்ல காமராஜரோட இறுதி நாள் குறித்து வைரவன் விவரிச்சிருக்கிறாரு. அந்த பக்கத்துல காமராஜரோட இறுதி நாள்ல தலைவர் காலையில வழக்கம் போல எழுந்தாரு, பத்திரிகைகள் படிச்சாரு, குளிச்சு முடிச்சாரு, மருத்துவர் ஜெயராமன் வந்தாரு, இன்சுலின் ஊசி போட்டுட்டு போனாரு, காலை சிற்றுண்டியா முட்டையில வெள்ளைக்கரு போட்டு பிரெட் டோஸ்ட் தயாரிச்சேன், அப்ப எனக்கு மின்சாரம் தாக்குனுச்சு. கடந்த 1955 மும்பையில ஒரு ஆட்டோமேட்டிக் டோஸ்டர் ஒன்று காமராஜர் வாங்கினாரு, அது பழுதாகிடுச்சு. அதை சரிபார்க்க வாங்கிட்டு போன எலக்ட்ரீஷியன் அண்ணன் இன்னைக்கோட இது முடிஞ்சு போச்சு அப்படின்னு தலைவர் இருக்கிறத கவனிக்காம சொல்லிட்டான். டோஸ்டர் இனி தேராது அப்படிங்கிற அர்த்தத்துல தான் அவன் சொன்னான். எப்போதுமே அப்படி பேசாதவன் அன்னைக்கு அப்படி பேசினதும் என்னை மின்சாரம் தாக்குனதும் சற்று நெருடலா இருந்துச்சு எனக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறாரு அதுல வைரவன். அவசர நிலை பிரகடனத்தை இந்திரா காந்தி விலக்காவிட்டால் மதுரையிலிருந்து போராட்டம் நடத்துவது அப்படின்னு காமராஜர் முடிவெடுத்து உடனே நெடுமாறனை வர சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அன்னைக்கு மதியம் 2:30 மணி ஆகியும் நெடுமாறன் வரல.
காமராஜர் மனதளவுல சோர்ந்து போனாரு, மன வெதும்பலோட சாப்பிட்டாரு. மின்விசிறி ஓடினப்போ கூட தலையை அவருக்கு லேசா வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. துண்டால தொடச்சிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சாரு. மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவரு தூங்க போறது வழக்கம். அன்னைக்கும் அப்படிதான் படுத்தாரு. அந்த அறை குளிர்சாதன வசதி செய்யப்பட்டது அப்படின்னு காமராஜரோட உதவியாளராக இருந்த வைரவன் காமராஜரோட கால் நூற்றாண்டு அந்த நூல்ல எழுதியிருக்கார். காமராஜர் ரொம்ப எளிமையா வாழ்ந்தவர் தான் அப்படின்னால் கூட வயது மூப்பு மற்றும் அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக் கோளாறுனால சில அத்தியாவசிய தேவைகளை செஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்ததுனால காமராஜரோட அந்தரங்க செயலாளர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க காமராஜருக்கு இது மாதிரியான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வந்திருக்கு. அதே நேரம் கலைஞர் காமராஜரை அவரோட இல்லத்துக்கு அடிக்கடி போய் சந்திச்சதா சில பதிவுகள்ல சொல்லியிருக்காரு. திமுகவோட அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி வெளியிட்ட காமராஜர் நூற்றாண்டு மலர்ல எனக்கு பெருந்துணையாக விளங்கிய காமராஜர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை வெளியானுச்சு. அதுல கூட ஆட்சி பொறுப்பில் நான் இருந்தாலும் காவிரி பிரச்சனை போன்ற பொது பிரச்சனைகளில் காமராஜரின் ஆலோசனைகளை பெறவும் எமர்ஜென்சி நேரத்தில் எடுக்கப்பட வேண்டிய நிலை குறித்து விவாதிக்கவும் அவரது இல்லத்திற்கு பலமுறை சென்றுள்ளேன் அப்படின்னு கலைஞர் குறிப்பிட்டிருக்கார். ஆனா கலைஞரோட கையை பிடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு காமராஜர் சொன்னதா திருச்சி சிவா சொன்னதுக்கு இதுக்கு முன்னாடி கலைஞரோட மேடை பேச்சுகள்லையோ அல்லது பதிவுகள்லையோ இல்ல காமராஜரோட உதவியாளர் வைரவன் எழுதின நூல்லையோ காமராஜரோட வேற ஏதாவது குறிப்புகள்லையோ இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் கிடைக்கல.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.